arulvakku amma நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் உங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கோம், ஒரு அபூர்வமான நல்ல நாள். இந்த நல்ல நாளில் நம்ம ஆலயத்தில் சிறப்பான பூஜை, சிறப்பான யாகம் நடக்க போகுது. அதுவும் நிறைய மூலிகைகளை கொண்டு இந்த யாகம் பண்ண போறாங்க. காளி மாதாஜி அம்மா அவர்கள் ரொம்ப நாளா யோசிச்சு இந்த நட்சத்திரம் இந்த திதியில இந்த யாகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுமக்கள் எல்லாரும் திரளாக வந்து இந்த யாகத்துல கலந்துக்கோங்க. இந்த யாகத்துல ஆயிரம் ரூபாய் செலுத்தி சங்கல்ப யாரெல்லாம் செஞ்சுக்கிறீங்களோ, நேர்ல வந்து கலந்துக்கிட்டாலும் சரி, அல்லது கொரியர் மூலமா உங்க பெயர், ராசி, நட்சத்திரம் அனுப்பி இந்த யாகத்துல சங்கல்பம் செஞ்சாலும் சரி, அவங்க எல்லாருக்குமே பூஜிக்கப்பட்ட ஸ்வஸ்திக் விளக்கு இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த தீபம் பூஜை செய்து இலவசமாக சாமி பாதத்துல வச்சு உங்களுக்கு கொடுக்குறோம். யாரெல்லாம் சங்கல்ப கட்டணம் செலுத்துறீங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த ஸ்வஸ்திக் தீபம் இலவசம். கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்க ஐம்பது ரூபாய் தமிழ்நாடா இருந்தா எக்ஸ்ட்ரா செலுத்துற மாதிரி இருக்கும். அனைவரும் வருக, அருள் பெறுக.